அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
போதை பொருள் மாஃபியா கும்பலோடு,
போதை பொருள் மாஃபியா கும்பலுக்கு
துணை போகும் ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, புத்தகம் சுமக்கும் மாணவர்கள் போதையில் மிதப்பது
போதையில் மிதப்பது
சரியா, சரியா, போதையில் மிதப்பது
சரியா? போதையில் மிதப்பது
சரியா, சரியா,
சரியா, சரியா?
திமுக அரசு சரியா, சரியா,
சரியா, சரியா?
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
பதில் சொல், பதில் சொல்.
நாடு நமது, நாற்பது நமது. உறுதியேற்போம், உறுதியேற்போம். எடப்பாடியார் தலைமையில் இதே தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்.
பறக்குதே, பறக்குதே,
பறக்குதே, பறக்குதே.
விடியா ஸ்டாலின் ஆட்சியில்
ஸ்டாலின் ஆட்சியில்
போதை பொருள் வியாபாரம்,
போதைப் பொருள் வியாபாரம்
சர்வதேச அளவிலே,
சர்வதேச அளவிலே
கொடி கட்டி பறக்குது,
கொடி கட்டி பறக்குது.
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க. திமுக நிர்வாகிகள்
திமுக நிர்வாகிகளே
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போறாங்க, துணை போறாங்க.
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க,
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
திமுக ஆட்சியில்,
திமுக ஆட்சியில்
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க,
போறாங்க, துணை போறாங்க.
திமுக துணை போறாங்க,
துணை போகாதே, துணை போகாதே.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
எங்களுடைய திமுகவும் அகில மூலமாகவே இந்த வலைதளங்கள் மூலமாகவே தங்களுடைய
அதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி.
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு.
சாத்தானுக்கு நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா?
போதை பொருள் புழக்கத்தை வேடிக்கை காவல்துறை,
காவல்துறை,
போதை பொருள் புழக்கத்தை
போதை பொருள்
தமிழ்நாடே மாறி போச்சு. திமுக ஆட்சியில், ஸ்டாலின் ஆட்சியில்,
திமுக ஆட்சியில், ஸ்டாலின் ஆட்சியில்
போதை பொருள் புழக்கத்தை
போதை பொருள் புழக்கத்தில்
திமுக ஆட்சியில் ஸ்டாலின் குடும்பத்திற்கு மட்டுமே,
ஸ்டாலின் குடும்பத்திற்கு மட்டுமே
செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது,
செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின்
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதறுதே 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 பதறுதே, நெஞ்சமெல்லாம் பதறுதே. ஒழிப்போம் உழைப்போம் உழைப்போம் கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம் உழைப்போம் ஸ்டாலின் ஆட்சியில், திமுக ஆட்சியில் பாதுகாப்பில்லை.
ஒழிப்போம், ஒழிப்போம், உழைப்போம், உழைப்போம். உழைப்போம், உழைப்போம். திமுக ஆட்சியில் ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு.
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு.
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு.
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
விடியா ஸ்டாலின் ஆட்சியில்,
ஸ்டாலின் ஆட்சியில்,
விடியா ஸ்டாலின் ஆட்சியில், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
விடமாட்டோம், விடமாட்டோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் நிற்கும் கழக தொண்டர்கள்.
மாதிரி உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்ன்றதுக்காக இன்னைக்கு கட்டளை இடுங்கள். அனைத்து திமுக காரர்களும் உள்ளாடு நல்ல முறையில் இருக்கும். அது இல்லை என்றால்
பெரிய இளைஞர் பாசறை செயலாளர் அருமை சகோதரர் கோரிக்கைகளை இங்கே ஆர்ப்பாட்ட கோஷங்களை முழங்கிய மாநகரின் பொறுப்பாளர்கள் அருமையான அண்ணாதுரை வருகின்ற மாநகர் மாவட்ட புறநகர் கிழக்கு புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த மாநில பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, அணி செயலாளர்களே, மகளிர் சார்ந்த அருமை.
இந்த தமிழ்நாட்டை ஆண்டு இருந்தோம். இது மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை நாம் கொடுத்ததே இல்லை. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய களங்கம் இன்றைக்கு களங்கம் பங்கப்பட்டிருக்கு, கலங்கப்பட்டிருக்கு. பூச்சி பேரல் ஊழல் உங்களுக்கு தெரியும், சர்க்காரியா பேரல் அவங்க அப்பா காலத்துல, கலைஞர் காலத்துல. அதே மாதிரி 2G அலைக்கற்றை ஊழல் இன்றைக்கு சர்வதேச அளவுக்கு கொடிகட்டி பறக்கிற போதைப் பொருள் கடத்தல். இன்னைக்கு நம்முடைய நாடு இன்னைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றாங்க, இந்தியாவுக்கே முன்னோடி. இல்ல இல்ல, ஸ்டாலின் அவர்களே உங்க ஆட்சி உலகத்துக்கே வழிகாட்டியா இருக்கு. போதைப் பொருள் கடத்தல இன்னைக்கு வழிகாட்டியாக இருக்கு இந்த ஆட்சி. எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. ஸ்டூடோ எப்டினா அப்படின்னு ஒரு பொருள், இதெல்லாம் மெத்தின் என்ற போதைப் பொருள் தயார் பண்றாங்க.
கஞ்சா அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ப்பா, நான்லாம் பார்த்திருக்கேன். நீங்க பார்த்திருக்கீங்களா? நான் குடிச்சது இல்லப்பா, பார்த்திருக்கேன். பார்த்திருப்பீங்க எல்லாரும், பார்க்காம சும்மா எல்லாரும் பார்த்திருப்போம். கஞ்சா பார்த்திருக்கோம், சாராயம் பார்த்திருக்கோம், பிராந்தி பார்த்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பொருளை நம்ம மூலப்பொருளா இது என்ன இந்த வீவியம்னா, இந்த போதை பொருள் ஒரு தடவை உபயோகப்படுத்தினான்னு வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு எடுத்து 5 நாளைக்கு இருக்குமாப்பா, 5 நாளைக்கு. யாராச்சும் அப்படியா அப்படின்னு யாராச்சும் இங்க இருக்கிறது யாராவது மக்கள் பார்த்து அதை போய் எங்க இருக்குன்னு கேட்டுறாங்க, அவங்க விற்கிறாங்க. இதுதான் இப்ப தமிழ்நாட்டையும் கொண்டு வந்துட்டாங்க. சர்வதேச அளவுல இந்த மாதிரி ஒரு போதை பொருள் எங்கு உற்பத்தி, எங்க செய்யப்படுறது, யார் செய்கிறான்னு சொல்லி சர்வதேச போலீஸுக்கே இந்த போதைப் பொருள் தடுப்பு நுண்பிரிவுக்கே ஒரு ஒரு இதை காட்டினவர் தான் நம்ம சாபர் சாதிக். சும்மா சொல்லக்கூடாதப்பா. அப்புறம் கிங் ஆஃப் பின், அவர் பேர் கிங் ஆஃப் பின்னு சொல்றாங்க. சூப்பரப்பா, கிங் ஆஃப் பின்னுடாங்க. எப்படி பாருங்க, இது மாதிரி ஒரு ஆளு இங்க எங்கடா இருக்காங்கன்னா 3 பேரை கைது பண்ணாங்க. அதை பத்தி தான் சொன்னாங்க. பிப்ரவரி 15ஆம் தேதி கைது பண்றாங்க. டெல்லியில 3 பேரை கைது பண்றாங்க. 3 பேருமே தமிழர்கள். இந்த 3 பேர் யாருன்னா இவங்களுக்கு மூளையாக மைண்டாக செயல்பட்டது யாருன்னா நம்ம சாபர் சாதிக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாபர் சாதிக்கு யாருண்டா வல்லால கண்ணப்பா, மிகப்பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் ஏமாத்திட்டான். காவல்துறை எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு. என்னன்னா இவன் வந்து அதுல 2000 கோடி. அதுக்கு முதல்ல நம்ம பார்த்திருப்போம். நம்ம இது வந்து உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரத்துல கடத்தினாங்க தெரியுங்களா? இது உணவுப் பொருள்பா. எங்க ஒரு இது கொடுத்தனாங்க, எங்க 4 கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. 4 கம்பெனி யாரு? நம்ம சாபர் சாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு பேரு சூடோ எப்டின். சூடோ நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இந்த சூடோ எப்டின் வந்து மெத்து, என்னது மெத்து, மெத்து இந்த மாதிரி பயங்கரமான போதை வாப்பா. சும்மா எல்லாத்திலையும் சும்மா சைட் மணிக்கு எல்லாத்திலையும் அந்த போதைக்கு மிகப்பெரிய கிராக்கி. இது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இன்னும் தைவான், சீனா போன்ற நாடுகளுக்கு இந்த போதைப் பொருள் கருதப்படும். மாஸ்டர் ஆஃப் மைண்ட், இதுக்கு மாஸ்டர் மைண்ட் எப்படிலாம் பேர் கொடுக்குறாங்க பாருங்க, மாஸ்டர் ஆஃப் மைண்டா. இதுல வந்து நீங்க கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஜாபர் சாதிக்கு சொந்தமான கம்பெனி ஜோயோ டெலிவரிஸ் LLP. என்ன சொல்லுங்க, வரவே மாட்டேங்குதா? Joyo delivery LLP, Judo overseas export company. Export என்னடா எக்ஸ்போர்ட்னா அதுல CS JSM sea food, JSM sea ஃபுட்னு ஒரு கம்பெனி, அப்புறம் JM pictures, இதுதான் சினிமா துறை. என்னடா நீ ஆட்டி படைச்ச, ஆட்டி படைச்சிட்டாங்க, ஆட்டி படைச்சிட்டாங்க. ஒரே நாள்ல உலகம் பூரா தெரிஞ்சு நம்ம உலகம் பூரா நம்ம ஜாபர் சாதிக்கு சாதிச்சு காட்டுறாரு. உலகமே இன்னைக்கு அவரை பார்த்து வியப்படுறாங்க. இவர் வந்து 4 நிறுவனங்களை எப்ப தொடங்கியிருக்காரு தெரியுமா? நம்ம விடிய விடிய தரும்னு இன்னைக்கு நம்ம விடியா ஆட்சியை கொடுத்து நம்ம எல்லாம் இருட்டுல தள்ளி இன்னைக்கு நம்ம தம்பி எல்லாம் சொன்னாங்க மாதிரி வரி மேல் வரி, எல்லாத்துக்கும் வரி விதிக்காதவங்களாம் வரி விதிச்சிருக்காங்களே. இந்த ஸ்டாலின் ஆட்சியில தான் இதை தொடங்கியிருக்காங்க.
ஆகவே காவல்துறை இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான காவல்துறையாக தமிழக காவல்துறை இருந்தது. எப்போது? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில, புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையில. இப்போது இருக்கிற காவல்துறை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் எங்க அண்ணன் செல்லூர் ராஜன், எங்க அண்ணன் ராஜன் செல்லப்பா பெரிய புள்ளா நாங்க அங்க இருக்கிற போது புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் காவல்துறை மானிய கோரிக்கையிலே, உள்துறை மானிய கோரிக்கையிலே, முதலமைச்சர் அவர்களே நீங்கள் அதை கவனிக்க அக்கறை செலுத்த உங்களுக்கு நேரம் இல்லையா என்று கேட்கிற போது உள்துறை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் என்ன செய்யணும்? உடனே எந்திரிச்சு எங்கன்னு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லணும். டிஜிபி கவலைப்படாதீங்க, O 3 O 4 O அப்படின்னு ஓ போட்ட போதைப் பொருள் கடத்தல இன்னைக்கு ஓட்ட விழுந்திருப்பதை இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார். தம்பி ராசந்திரன் அவர்கள் சொன்னார், இப்போது கூட ஜாபர் சாதிக்கு இந்த மாபியா கும்பல் தலைவனை இந்த காவல்துறை கண்டுபிடித்து விடவில்லை, இவர்கள் அடையாளப்படுத்தவில்லை. நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் சட்டமன்றத்திலே பேசுகிற போது அதை செவிடன் காதில் ஊதிய சங்காக கேட்டும் கேளாத இந்த கையாளாத அரசுக்கு யார் சொல்றா? நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவில் கடத்துறாங்கன்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு நிறுவனம் தான் இந்தியாவில இன்றைக்கு போதைப் பொருள் கடத்துகிற தலைவன் இன்றைக்கு ஜாபர் சாதிக் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று சொன்ன அமெரிக்காவுக்கு அன்றைக்கு வழிகாட்டுகிற வகையிலே சட்டமன்றத்தில் எடுத்து சொன்ன தலைவன் தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். நம்ம சொல்லி சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்லி சொல்லி அவன் ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில சொல்றோம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அமெரிக்கால இருந்து சொல்ற ஐயா நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இங்க இருந்து கடத்துற அது யாரான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கு. சரி, அவன் யாரான்னு பார்த்தா நேர முதலமைச்சர்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு.